ஒரு கிராமத்தில் ஆதவன் என்ற ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் நேர்மையாகவும் கடின உழைப்புடன் வாழ்ந்தவன். அவன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்ததற்குக் காரணம் அவன் மனைவி மாலினி. மாலினி எப்போதும் ஆதவனுக்கு உறுதுணையாக இருந்தாள். வறட்சி காரணமாக ஒரு வருடம் விளைச்சல் குறைந்தது. ஆதவன் கவலையடைந்தான். ஆனால் மாலினி அவனை ஊக்குவித்து, கவலைப்படாதீர்கள், நாம் கடினமாக உழைத்தால் இறைவன் நமக்குத் தரும். நம்பிக்கையுடன் முயற்சி செய்வோம் என்றாள். மாலினியின் ஆதரவு உழைப்பும் சேர்ந்து அடுத்த வருடம் நிலம் மீண்டும் செழித்து விளைந்தது. ஆதவன் மகிழ்ச்சியுடன், ஒருவன் வாழ்வில் சிறந்த துணைவி இருந்தால் அவன் எதையும் சாதிக்க முடியும் என்றான். இதற்கு திருக்குறளில் திருவள்ளுவர் கூறுகிறார், இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. துணைவி நல்லவராக இருந்தால் இல்லம் செழிக்கும், இல்லையெனில் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் பயன் இல்லை. ஒருவனின் வாழ்க்கையில் மிகப்பெரிய உறுதுணை என்பதை ஆதவன் உணர்ந்தான். உண்மையான வாழ்வு ஒருவரை உறுதுணையாக புரிந்து கொள்வதில்தான் இருக்கிறது.